Hi friends, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸு கோதுமை போண்டா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சே ரொம்ப ஈஸியாக இந்த போண்டாவை செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த கோதுமை போண்டா எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அது கூடயே அரை கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, இது மூணையும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துக்குங்க ஃபஸ்ட்டு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக ஒன்றரை கப்பு கிட்ட தண்ணி தேவைப்படும். இப்போ ஒரு அரை கப்பு தண்ணியில் கொஞ்சம் சேர்த்துட்டு மீதி கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ இதை கலக்கி பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. ஒரே டைம் நிறையா ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் கூட போனாலும் போயிடும். இப்போ இருக்கிற தண்ணியையும் மீதி இருக்கிற தண்ணியும் சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன் இதுக்கு. இந்த மாதிரி விஸ்கு வச்சு கரைச்சிங்கன்னா கட்டி இல்லாமல் சீக்கிரம் கரைச்சிடலாம். அப்படி இது இல்லாட்டினா நீங்கள் கையில் கூட கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைக்கணும், அவ்வளவுதான். இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள பொருளையே வச்சு ரொம்ப ஈஸியாக இந்த போண்டாஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நறுக்கிய இஞ்சி சேர்த்துருக்கேன். சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் மூணு தான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்குங்க. வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு மாவை நல்லா பிசைஞ்சிருங்க. நல்லா கலந்ததுக்கு பிறகு உப்பு பத்தாட்டினா உப்பு போட்டுக்குங்க. எனக்கு உப்பு சரியாக இருக்குது, அதனால் நான் உப்பு மேற்கொண்டு கூடுதலாக சேர்க்கலை. இப்போ இது கூட லாஸ்ட்டாக கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா மாவை கலந்துருங்க. இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு ஈரப்படுத்திட்டு இந்த மாதிரி மாவை அள்ளி எண்ணெயில் விட்டுக்குங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது மாவு, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் போண்டா நல்லா பொசு பொசுன்னு உப்பி வரும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்மளுக்கு மாவு தயாராகிடுச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெயில் விட்டுக்குங்க. ரொம்ப பெருசு பெருசாக போட வேணாம், ரொம்ப சின்ன சின்னதாகவும் போட வேணாம், மீடியமாக போட்டு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி மாவு இருக்கணும். அப்போ தான் நல்லா பொசு பொசுன்னு உப்பி வரும். உங்களுக்கு இதில் பேக்கிங் சோடா போடுறதுக்கு விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் ஒரு கரண்டி அளவுக்கு தோசை மாவு இருந்துச்சுன்னா அதை சேர்த்துட்டு கலந்துக்குங்க. அதுவும் நல்லா உப்பி வரும். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி திருப்பி போட்டுக்குங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுட்டு அப்புறம் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இந்த போண்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம கோதுமை மாவில் தான் செஞ்சோம்னே யாருக்கும் தெரியாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த போண்டாவை குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மாதிரி பரட்டி பரட்டி கொடுத்து ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்த உடனே வெளியில் எடுத்துருங்க. அவ்வளவுதான், நம்ம சுவையான கோதுமை போண்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.